என்ன புஷ்பாக்கா, எல்லாரும் வந்துட்டீங்களா?
ஆ சரோஜா, எல்லாரும் நாங்க வந்துட்டோம். சீக்கிரம் நைட்டி எல்லாம் பிரிச்சு காட்டு.
ஏக்கா, இன்னும் chinnaponnu வரவே இல்லக்கா. அவ வந்துட்டோம், மொத்தமா நம்ம பிரிச்சு பார்க்கலாம்.
ஏ வசந்தி, அவ வர கொஞ்ச நேரம் டைம் ஆகும். வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு தான் வருவா. அதுக்குள்ள நம்ம பிரிச்சு பார்த்துட்டு கிடப்போம்.
ஆமா புஷ்பாக்கா, நீங்க சொல்றது சரிதான். அவ வரணும்னு நம்ம இருக்க வேணாம், நாம மட்டும் பிரிச்சு பார்த்துட்டு கிடப்போம். அவ எப்ப வராலும் வரட்டும்.
சரி, அப்புறம் என்ன சரோஜா, நீ நைட்டி எல்லாம் பிரிச்சு காட்டு.
இங்க பாருக்கா, இந்த நைட்டி பாருங்க. இந்த நைட்டி புது மாடல், இப்பதான் டிசைன் வந்திருக்கு. ஒரு நைட்டி 500 ரூபாய். என்ன, ஒரு நைட்டி 500 ரூபாயா? என்னடி இவ, நாம கடைக்கு போனா தான் அதிகமா சொல்லுவாவ, வீட்டுல வரதை எடுத்துக்கலாம்னு பார்த்தா இவ்ளோ சொல்றாள்வ. அதாண்டி எனக்கு ஒண்ணும் புரியல. 100 200 வித்துங்க அந்த நைட்டி எல்லாம் இவ்வளோ விலை சொன்னா நம்ம எங்க போறது சொல்லு? என்ன 100 200 வித்துங்க வந்துச்சா? அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் 100 200லாம் ஒரு பிட்டு நைட்டில பாதி கூட கொடுக்க மாட்டாங்க.
ஏ இருங்கடி, நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்கலாம். அப்படியே அவ கொடுத்துருவா சரோஜா. சரோஜா, அந்த நைட்டி எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தா தானே எல்லாம் நம்ம ஊர் புள்ளிவ தானே, உன்கிட்ட தானே வந்து நாங்கள் நைட்டி எல்லாம் வாங்குறோம். நீயே இது மாதிரி அதிகமாக சொன்னா என்ன பண்றது சொல்லு?
ஏக்கோ, நீங்க வேணா கடையில போய் விசாரிச்சு கேளுங்க, ஒரு நைட்டியோட விலை எவ்வளவுன்னு சொல்லிட்டு. இந்த நைட்டியை எடுத்துக்கினே போய் கேளுங்க. 100 200 எல்லாம் நைட்டியே கிடையாது. 500 1000 தான் நைட்டிக்குது. இந்த நைட்டியே நான் 500 ரூபாய்க்கு தரேன். இதுவே வேற யாருன்னா இருந்தாங்க 800 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நம்ம ஊருக்காரியே சரி இவகிட்ட நம்ம துணி எடுத்துக்கலாம்னு பார்த்தா ரொம்ப ஓவரால ரேட்டு சொல்றா. ஏக்கோ, நம்ம பேசாத chinnaponnu கூப்பிடுவோம், அவ தான் கொஞ்சம் விலையெல்லாம் குறைச்சி கேட்பா.
சின்ன பொண்ணு,
எதுக்கு இப்ப இப்படி ஏலம் போட்டு கத்திட்டு கிடக்காளுவ?
ஓ சின்ன பொண்ணு,
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்னக்கா என்ன ஏன் கத்திட்டு கிடக்கிவ?
சீக்கிரம் வாடியே, எங்க இருக்கிற? உனக்காக தான் வெயிட்டிங். ஓடியா ஓடியா.
இருங்கக்கா, இதோ வார.
அட கடவுளே, ஒரு நைட்டி வாங்குறதுக்கு ஏலம் போட்டுல கத்திட்டு கிடக்காளுவே. எக்கோ, chinnaponnu வாராலாம், அவ வந்தா தான் விலையெல்லாம் கொஞ்சம் கம்மியா கேட்டு கொடுப்பா. வரட்டும், நம்ம அவ வந்த அப்புறம் நம்ம விலை பேசி எடுத்துக்குவோம். அதுவும் சரிதான். ஏன் உங்க ஃப்ரெண்டு chinnaponnu இல்லைன்னா நைட்டி எல்லாம் எடுக்க மாட்டீங்களோ?
அப்படியெல்லாம் இல்ல, அவ வந்தா கரெக்டா பார்த்து எடுத்து கொடுப்பா. அதுக்காக தான் நான் அவளை எப்பவுமே கூப்பிட்டுடுவோம்.
எப்படியாவது ஏமாத்தி வித்தரலான்னு பார்த்தா வேற யாரையும் கூப்பிடுறாங்க. பாப்போம், யாரா இருந்தாலும் ஏமாத்தி விற்கிறது விற்கிறது தான்.
என்ன இது, எல்லாரும் கும்பலா உட்காந்து கிடக்காலவ, என்ன விஷயமா இருக்கும்? ஏ வசந்தி, என்னடி இங்க எல்லாரும் கும்பலா உட்காந்து கிடக்கீங்க, என்ன விஷயம்?
வாங்க காத்தேன் மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி.
வசந்தி, இன்னொரு ரைட்டை இந்த பாட்டை என்னை பார்த்து பாடுன, அதுக்கப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரிக்கா சரிக்கா, கோவப்படாதீங்க, சும்மா தான் விளையாடுனேன். யார்கிட்ட போய் நான் விளையாட போற சொல்லுங்க.
வாடி முக்கோடு, வந்ததுமே வசந்தி நீ மாட்டிக்கினீங்களா? அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, வந்த உடனே இந்த வசந்தி தான் என்கிட்ட வம்பு இழுக்கிறா. ஏண்டி வாடி, நம்ம சரோஜா நைட்டி எடுத்தாந்து போட்டு விக்கிறா, நீயும் வா ரெண்டு வாங்கிக்கோ. எப்ப பார்த்தாலும் முக்கோடு முக்கோடா வெறும் புடவையே கட்டிட்டு கிடக்குறல்ல, நைட்டி எடுத்தாந்து போட்டு விக்கிறா. ஆமாக்கா, அந்த புடவை கட்டி கட்டி வெயிலும் குளிரும் மழையும் அந்த புடவையே தான் கட்டிட்டு கிடக்குறோம். சரி சரி வா, நீயும் ரெண்டு நைட்டி எடுத்துக்கோ. சரோஜா, நம்ம தேனுக்கு ரெண்டு நல்ல நைட்டியா எடுத்து கொடு.
என்னக்கா எல்லாரும் வந்துட்டீங்க போலியே.
இதோ நம்ம chinnaponnu வந்துட்டா. வாடி வாடி சின்ன பொண்ணே வா, உனக்காக தான் வெயிட்டிங்.
என்னது எனக்காக வெயிட்டிங்களா? இவங்க மூஞ்செல்லாம் பார்த்தா நல்லவங்க மாதிரியே இல்லையே. நம்மளுக்கு ஏதாவது ஆப்பு கீப்பு வைக்க போறாளோ?
ஏ chinnaponnu, வந்ததுமே என்னடி யோசனை, வந்து உக்காருவா.
வர வர, ஆனா எனக்கு நடுவுல இடம் விடுங்க, அப்பதான் நான் அங்க வருவேன்.
உனக்கு இல்லாத இடமா, வந்து உக்காரு சின்ன பொண்ணு.
என்னம்மா வர்றவங்க எல்லாம் வந்தாச்சா? இதுக்கப்புறம் இன்னும் யாரா வரணுமா?
என்ன சரோஜாக்கா, வேற யாரு வரணும்? அதான் நான் வந்துட்டோம்ல.
சரி சரி, சீக்கிரம் எடுத்த நைட்டிக்கெல்லாம் எல்லாரும் காசு கொடுங்க.
chinnaponnu, இந்த ரெண்டு நைட்டிக்கும் 1000 ரூபாய் கேக்குறாடி, என்னன்னு நீயே கொஞ்சம் பாரு.
என்னக்கா சொல்றீங்க, இந்த ரெண்டு நைட்டிக்கு 1000 ரூபாயா?
ஆமாண்டி chinnaponnu, நான் எடுத்த இந்த ஒரு நைட்டிக்கும் 500 ரூபாய் கேக்குறாங்க.
என்னடி வசந்தி, ஒன் நைட்டி 500 ரூபாயா?
ஏ chinnaponnu, நான் இது வரைக்கும் இப்பதான் நைட்டி எடுக்க வந்திருக்கேன்.
எப்பவுமே நான் புடவையே தான் போட்டு கிடம்பு பார்த்துக்கோ.
ஆமா, அது தெரிஞ்ச விஷயம் தானே. உங்களுக்கு என்னாச்சு?
இந்த நைட்டி நல்லா மாடலாக இருக்குது, நல்லா பார்க்கறதுக்கும் நல்லா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு எடுத்துக்கிட்டேன்டி. ஒரு நைட்டி நான் 1000 ரூபாய் சொல்கிறாடி அவ.
என்னக்கோ சொல்றீங்க? 1000 ரூபாயா இந்த நைட்டி?
அதுக்கு தாண்டி சின்ன பொண்ணு உனக்காக உக்காந்துட்டு கிடந்தோம். என்னன்னு நீ கேட்டு சொல்லு.
ஆமா, மத்ததுக்கெல்லாம் வாயை கிளி கிளின்னு கிளிப்பாளுவேன். ஆனா இது ஒண்ணுன்னா சின்ன பொண்ணதான் கூட்டு சண்டையில நிக்க வைப்பாளுவேன்.
என்னடி சின்ன பொண்ணு யோசிச்சுட்டு கிடக்க? என்னம்மா எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்களா? நைட்டுக்கெல்லாம் காசு கொடுங்க, எனக்கு பொழுது போயிடுச்சு, நான் போய் வேற இடத்த பொழப்ப பார்க்க வேணாம்.
ஏக்கோ சரோஜாக்கா, பொய் சொல்லாத. நான் ஒரு உண்மையை கேட்கறேன், நீங்க உண்மையை தான் சொல்லணும்.
ஆ, என்ன உண்மை? என்ன உண்மை கேட்கணும் நீ?
ஏக்கோ, இந்த நைட்டியெல்லாம் நீங்க 100 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு தானே வாங்கியிருந்தீங்க?
ஐயோ, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாலே. எப்படி இவ கண்டுபிடிச்சா? எப்படியாவது பேசி சமாளிக்கணும். ஏ சின்ன பொண்ணு, நீ பாத்தியா நான் 100க்கு 150க்கு வாங்கிட்டு வந்தேன்னு? உனக்கு தெரியுமா இந்த நைட்டி எல்லாம் ஒண்ணு எவ்வளவு தெரியுமா? 800 ரூபாய். சரி, நம்ம ஊர் புள்ளிவ பொடிச்சு போட்டுன்னு சொல்லிட்டு 500 ரூபாய்க்கு கொடுத்துன்னு வரேன் நான்.
அப்படியா சொல்றீங்க? ஏக்கோ, நீங்க சொல்றது பூரா பொய். இந்த நைட்டி எல்லாம் 100 150 தான்.
உனக்கு யார் சொன்னது 100 150ன்னு? நீ பாத்தியா?
ஆமா, நான் பார்த்தேன். இதே நைட்டி இதே கலர் நம்ம ஊர் டவுன் பஸ் ஸ்டாண்டில் ஒரு கடையில இதெல்லாம் மாட்டி மாட்டி வச்சுட்டு இருந்துச்சு.
ஏன்டி சின்ன பொண்ணு உண்மையாடி சொல்கிறேன், இந்த நைட்டி எல்லாம் 100 150?
ஏக்கோ, நீங்க கொஞ்ச நேரம் பேசாம இருங்க.
அப்படிலாம் கிடையாது. இந்த நைட்டி ஒண்ணு ஒண்ணு 800 ரூபாய்க்கு நான் வாங்கியாது 500 ரூபாய்க்கு விற்கிறேன்.
அதெல்லாம் தெரியாதுக்கா, இந்த நைட்டி 100 150 தான். வேணும்னா ஒரு 50 ரூபா வச்சுக்கோங்க. ஒரு நைட்டி 200 ரூபான்னு தாங்க.
சின்ன பொண்ணே, முதலுக்கே மோசம் பண்ண பாக்குறேன். முதலா இருந்தா கூட பரவாயில்ல, சுத்த நஷ்டத்துல எல்லாம் நீ கேக்குற.
நஷ்டத்துல கேக்குறேனா? அதெல்லாம் நஷ்டமே கிடையாது. ஒரு நைட்டி நீங்க 200 ரூபாய்க்கு தாராளமா கொடுக்கலாம். என்னக்கா சொல்றீங்க? நான் சொல்றது சரிதானே?
ஆமா சரிதான், எடுத்தா 200 ரூபாய்க்கு தான் அந்த நைட்டி எடுப்போம்.
ஆமா ஆமா, 200 ரூபாய்க்கு தான் எடுப்போம்.
பாத்தீங்களா, இந்த நைட்டியே நீங்க 200 ரூபாய்க்கு கொடுத்தா தான் நாங்க எடுப்போம். அப்படி இல்லைன்னா எங்களுக்கு நைட்டியே வேணாம், நீங்க கிளம்புங்க. நாங்க அந்த மாட்டிட்டு கிடந்த கடையில போய் நாங்க எடுத்துக்கிறோம்.
அடிப்பாவீங்களா? எங்க இருந்தா இப்படி கிளம்பி வருவீங்களோ தெரியல. ஏக்கோ புஷ்பாக்கா, நான் முத உங்ககிட்ட தான் நைட்டி வித்தேன், அதுக்கப்புறம் தான் இவ வந்தா. இங்க பாருங்க, உங்களுக்கும் தேவையில்ல எங்களுக்கும் தேவையில்ல, 250 ஒரு நைட்டின்னு போட்டு கொடுங்க.
என்னடி சின்ன பொண்ணு 500 500ன்னு சொல்லிக்கிட்டு கிடந்தா இப்போ என்னடா 250 ரூபாய்க்கு தான்றா?
ஏக்கோ, இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, அதை 200 ரூபாய்க்கு மாத்துறேன். ஆஹா, அதெல்லாம் முடியாது சரோஜாக்கா, நீங்க 200ன்னு தான் நைட்டி கொடுக்கணும்.
சின்ன பொண்ணே, ரொம்ப ஓவரா தான் போற நீ. என்ன நீ 500 ரூபாயில இருந்து 250 ரூபாய் கம்மி பண்ணி வந்துக்கிற. இதுக்கு மேல ஒரு ரூபா கூட கம்மி பண்ண பாட்ட பாத்துக்கோ.
சின்ன பொண்ணு சரி விடு, அவளும் நம்மள மாதிரி ஒருத்தி தான். 250ன்னு நம்ம கொடுத்து போடுவோம்.
ஏக்கோ இருங்கக்கா, ஏன்க்கா அவசரப்படுறீங்க? 200 ரூபாய் கேட்கலாம், இருங்க.
சின்ன பொண்ணு பரவாயில்ல, 250ன்னே கொடுத்துடலாம். அவளுக்கும் ஒரு லாபம் இல்லை, அதை வச்சு தானே அவளும் பொழப்ப பார்க்கணும். வீடு வீடு சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணே, நீ 250 கேளு, எங்களுக்கெல்லாம் ஓகே தான். என்னடி சொல்ற இழுவ? எனக்கும் சரிதான், 250னே கேளு.
அப்போ உங்க எல்லாருக்கும் 250னா அப்போ அதையே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சரோஜாக்கா, எங்களுக்கு 250னே போட்டு கொடுத்துரு. ஏதோ பாவன்னு 50 ரூபாய் ஏத்திட்டேன், குறைக்கல.
ஆமா, பாவன்னு 50 ரூபாய் ஏத்தி விட்டீங்க, அடி போங்கடி.